nagapattinam மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு ஹர்ஷிங் அவர்களின் உத்தரவின் பேரில் மாவட்டம் முழுவதும் பள்ளிகள் மற்றும் கல்லூரி குழந்தைகளுக்கு மகளே உனக்காக என்ற தலைப்பின் கீழ் நாகை மாவட்ட காவல்துறையினரால் போக்சோ சட்டத்தின் முக்கியத்துவத்தை உணர்த்தும் வகையில் பல விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதன் தொடர்ச்சியாக nagapattinam மாவட்ட காவல்துறையினரை கொண்டு பெண் பிள்ளைகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் மகளே உனக்காக என்ற தலைப்பில் குறும்படத்தை தயாரித்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்கள் முன்னிலையில் கடந்த இருபத்தி ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வெளியிடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து nagapattinam மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் தொடர்ந்து பெண் குழந்தைகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் இந்த குறும்படத்தை நாகை மாவட்டத்தில் உள்ள அனைத்து பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகளும் காண்பிக்கும்படி உத்தரவு பிறப்பித்தார்கள். அதனைத் தொடர்ந்து nagapattinam மாவட்டத்தில் உள்ள அரசினர் பெண்கள் மேல்நிலைப்பள்ளி பெண் பிள்ளைகளுக்கு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களின் முன்னிலையில் திரையிடப்பட்டது. தொடர்ந்து nagapattinam மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்கள் அவர்கள் பள்ளி குழந்தைகளிடம் பேசுகையில் காவல்துறையில் தான் கையாண்ட சில முக்கிய வழக்குகளை பற்றி பள்ளி குழந்தைகளிடம் விவரித்தார்கள். அதிலும் திருச்செந்தூரில் தான் பணியில் இருந்தபோது ஒரு பெண் குழந்தைக்கு ஏற்பட்ட நிலைமை இனி எந்த பெண் குழந்தைக்கும் வரக்கூடாது என்ற நோக்கத்தில்தான் இந்த குறும்படத்தை தயாரித்து அனைத்து பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு காண்பிக்க வேண்டும் என்ற நோக்கம் ஏற்பட்டதாகவும், படிக்கிற பள்ளி பருவத்தில் ஒழுங்காக படித்து வாழ்க்கையில் வெற்றி பெறுங்கள், செல்போன்களை மிகவும் கவனமாக பயன்படுத்துங்கள், உங்களது லட்சிய இலக்கை அடைந்த பின்பே உங்களுடைய திருமண வாழ்க்கையை தேர்ந்தெடுங்கள் என்றும், நீங்கள் அனைவரும் சாதிக்க பிறந்த சிங்கப்பெண்கள் என்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் பள்ளி குழந்தைகளை ஊக்கப்படுத்தினார்கள். மேலும் பள்ளி குழந்தைகளிடம் இந்த குறும்படத்தை பற்றிய உங்களுடைய கருத்து என்ன என்பதை கேட்டபோது எங்களுக்கு இந்த குறும்படம் மிகவும் பயனுள்ளதாக இருந்ததாகவும், இந்த படத்தில் வரும் நேர்மறை கதாபாத்திரமாக நாங்களும் ஒரு நாள் காவல்துறை அதிகாரியாக வெற்றி பெறுவோம் என்று சில மாணவர்கள் கூறினார்கள்.
ஃபில்மோடைய கேரக்டர்ஸ் எல்லாம் nagapattinam police and home guards அவங்க தான் ஆக்டிங் பண்ணிட்டாங்க, அவங்க டைரக்ஷன் பண்ணிட்டாங்க. Where is Nelson? இந்த Nelson is from Nagapattinam police. அதை பயன்படுத்துறாங்க அவங்களோட திறமை. ஸோ பாராட்ட. வெரி குட் நெல்சன், நீங்க ஆல்சோ கை தட்டுங்க. Thank you. ரெண்டாவது, இப்போ நீங்க பார்த்துருக்கீங்க, உங்க நீங்க எப்படி ஃபீல் பண்ணீங்க?
நல்ல awareness video sir.
Good. So நல்லா பேசுங்க, பேசுங்க, ப்ராப்பரா பேசுங்க, சொல்லுங்க.
ஸ்கூல் லைஃப்பில் எப்படி எப்படி இருக்கணும், என்னென்ன பண்ணணும், என்னென்ன பண்ணக்கூடாது அப்படின்ட்டு இந்த வீடியோவில் நல்லா தெரியுது.
ம் என்ன நீங்க பார்த்துருக்கீங்க, என்ன எப்படி இருக்கக்கூடாது, எப்படி இருக்கணும், கொஞ்சம் சொல்லுங்க, தெளிவா சொல்லுங்க. யார்கிட்ட போன் இருக்கா? கை தூக்குங்க.
இல்ல, இங்க இல்ல, நீங்க பொதுவா வீட்ல போய் நீங்க செல்போன் யூஸ் பண்ணுவீங்களா?
நம்மளை வந்து ஒருத்தவங்க பார்க்குறாங்க, அவங்க நம்மளை பற்றி பேசுகிறாங்க அப்படின்றதுக்காக நம்ம வந்து ஒதுங்கியும் போகக்கூடாது.
ம் ம்
அதே சமயம் நம்மளோட எய்ம் என்னவோ அதையும் நம்ம அச்சீவ் பண்ணணும்.
Excellent, very good.
First ஸ்டடியில் மட்டும்தான் கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். எதைனா நம்ம ஃப்ரெண்ட்ஸையும் சேர்த்துக்கிட்டு அவங்களுக்கும் ஒரு நல்ல லைஃப்பை காட்டணும். அப்புறம் நம்ம அம்மா அப்பாவுக்கு ரொம்ப உண்மையாக இருக்கணும். அவங்களோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு நம்ம ஃப்யூச்சர்லையாவது அவங்கள கஷ்டப்படாமல் பார்த்துக்கணும்.